நாடு முழுவதும் உள்ள மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் உள்ள உயர்நீதிமன்றங்கள், மாவட்ட நீதிமன்றங்கள் உள்ளிட்ட அனைத்து நீதிமன்றங்களிலும் தேசிய லோக் அதாலத் எனப்படும் மக்கள் நீதிமன்றம் நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக உதகையில் உள்ள ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தில் மாவட்ட முதன்மை நீதிமன்ற நீதிபதி முரளிதரன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இதில் தொழிலாளர் நீதிமன்ற நீதிபதி சந்திரசேகரன், தலைமை குற்றவியல் நீதித்துறை நடுவர் சசிகலா, குடும்ப நல நீதிபதி லிங்கன், குற்றவியல் நீதிபதி ரவி, உரிமையியல் நீதிமன்ற நீதிபதி பிரகாஷ், கூடுதல் மகளிர் நீதிமன்ற நீதிபதி சோழிய மற்றும் வழக்கறிஞர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இந்த மக்கள் நீதிமன்றத்தில் ஏற்கனவே நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள வழக்குகள், நீதிமன்றத்தில் விசாரணைக்கு செல்வதற்கு முந்தைய நிலையில் உள்ள வழக்குகள், சிறு தகராறுகள், அடிதடி போன்ற குற்றவியல் வழக்குகள், போக்குவரத்து விதிமீறல் வழக்குகள், மோட்டார் வாகன விபத்து வழக்குகள், வங்கி ஏலம் தொடர்பான வழக்குகள், வருவாய்த்துறை வழக்குகள், தொழிலாளர் துறை சார்ந்த வழக்குகள், காசோலை மோசடி வழக்குகள், திருமணம் தொடர்பான வழக்குகள், நில ஆக்கிரமிப்பு வழக்குகள், நிலம் தொடர்பான பிரச்சினைகள் போன்ற உரிமையியல் வழக்குகள் என அனைத்து வழக்குகளையும் மக்கள் நீதிமன்றத்தில் விசாரித்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய இழப்பீடு மற்றும் நிவாரணங்கள் பெற்றுத்தந்து வழக்குகளை முடித்து வைத்தனர்.
கற்றறிந்த வழக்கறிஞர் பெரும பெருமக்களுக்கும் இங்கு வந்திருக்கும் கிளைண்ட்ஸ் அவர்களுக்கும் நீதிமன்ற பணியாளர்களுக்கும் முதற்கண் என் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இந்த National Lok Adalat தேசிய அளவில் நடைபெற்று வருகிறது. நமது மாவட்ட நீதிமன்ற வளாகத்தில் நடைபெறுவது போலவே ஒவ்வொரு தாலுகாவிலும் விட்டுக் கொடுத்து வழக்குகளை முடித்துக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.